உள்ளாக்கப்பட்டிருக்கிற நேரம் என்று சொல்லுவேன் சினிமா துறையை பொறுத்தவரையில்.
சொல்லுங்க.
வெளிநாட்டு படங்கள் மக்களுடைய ஆசையை வேறு வகையிலே ஈர்த்து செல்லுகின்ற நேரத்தில் கலைப்பண்பு, கலாச்சாரம், தமிழ் பண்பு கெட்டுவிடாமல் அழிந்து விடாமல் காப்பாற்றி அதை தொழிலின் மூலமாக கலையின் மூலமாக சொல்ல வேண்டும் என்று விரும்புகின்ற பட தயாரிப்பாளர்கள் வருமானத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது.
ம் சரி சரி.
ஆகவே இசையை காப்பாற்றி தீர வேண்டும், தமிழ் இசையை, கர்நாடக இசையை.
சரி சரி விஷயம்
அதே நேரத்தில் மொழியை ஒழுங்கு பெறச் சொல்லியாக வேண்டும்.
சரி
கேவலமான கருத்துக்களை கொண்ட இடைச்செருகல் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே சொல்லி இரட்டை கருத்துக்கள் வரக்கூடிய ஸ்லேடை நிலைமையிலே
சரி சொல்லு விதத்தில் ஆபாச ஆபாச கருத்துக்களை ஸ்லேடையாக
சொல்லுகின்ற முறையை கையாள வேண்டிய அவசியத்திற்கு தள்ளப்படுகின்றார்கள்.
சரி
இவைகளிலிருந்து போராடி வெற்றி பெறுவது என்பது எளிதல்ல.
சரி.
அந்த சோதனையிலே தயாரிப்பாளர்களும் கலைஞர்களும் அங்கு ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கலைநுணுக்க திறமையாளர்களும் அதில்.